Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுவும் தேங்காய் பால் கொழுக்கட்டையை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவு வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, அதிகமாக உப்பு சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இதில் இது பிசைகிறதுக்கு தேவையான அளவு நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம், நான் நெய் சேர்க்கல. கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுவும் நல்லா சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ ஆறுனதுக்கு பிறகு நல்லா கையிலே நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு உங்களுக்கு. அப்போ தான் நம்ம உருட்டும் போது உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு கால் கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சதுக்கு பிறகு நம்ம வந்து இதை நல்லா வடிகட்டி வச்சுக்கணுங்க. ஏன்னா தூசி மண்ணெல்லாம் இருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் உருண்டையாவோ தட்டையாவோ எப்படி வேணாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லா எல்லாமே நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு, அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம உருட்டி வச்சா அந்த கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துடலாம் அதில். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா வேக விடணும். அப்படியே வேகட்டும். பாருங்கள், கொழுக்கட்டை வந்து நல்லா இந்த மாதிரி வெந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும்.
இந்த மாதிரி வெந்ததுக்கு பிறகு நம்ம வெல்லம் கொதிக்க வச்சோம் இல்லையா, அதை நல்லா வடிகட்டி சேர்த்துடலாம். கொழுக்கட்டை வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம வடிகட்டி சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு நாலு ஏலக்காய் தட்டி இதில் சேர்த்துடலாம். நல்ல மணமாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் திக்காகணும். நீங்கள் வந்து இன்னும் நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்து அதை வந்து தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து திக்காக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். நல்லா ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா கிரீமியாக இருக்கும். அதனால தான் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இது நல்லா கொதிக்கணுங்க. அதாவது இந்த வெள்ளை பாக்குலேயே இந்த கொழுக்கட்டைலாம் நல்லா வேகணும். அப்போ தான் அது வந்து சா எடுத்து சாப்பிடும்போது நல்லா உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். பாருங்கள், நல்லா வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரைக்கப்பளவு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா அதுலேருந்து பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ அந்த சூட்லேயே கொதிச்சா போதும். கொஞ்சமாக தேங்காய் துருவல். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையில் ஈஸியாக செய்யக்கூடிய தேங்காய் பால் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல்.